எங்களின் அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள கந்தபுலாஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்களையும் ஆயிமுத்து ரத்னம் அவர்களையும் சாரதா சண்முகவேலு அவர்களையும் கோபாலகிருஷ்ணன் அவர்களையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நகர செயலாளர் சி ராஜேந்திரன் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இவ்விழாவை சாரதாஸ் சண்முகவேலு அன்னார் அவர்களை துவக்கி வைக்குமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எங்களின் அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள செல்வஜோதி சாமுவேல் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். எங்களின் அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள ஜோதி சாமுவேல் நகர பொருளாளர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். எங்களின் அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள தாராபுர நகரமன்ற தலைவர் பொறியாளர் கு பாபுகண்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களின் அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள தாராபுர நகரமன்ற தலைவர் பொறியாளர் கு பாப்புகண்ணன் அவர்களுக்கு இந்த கதராடையை பொன்னாடையாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VS Kalimuthu அவர்கள் அணிவிக்கின்றார். எங்களின் அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நகர செயலாளர் சி ராஜேந்திரன் அவர்களுக்கு சாரதா சண்முகவேலன் அவர்கள் இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து ஆயமுத்து ரத்தினம் அவர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VS Kalimuthu அவர்கள் இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து நகரமன்ற உறுப்பினர் நாகராஜ் அவர்களுக்கு இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கின்றார் சாரதாஸ் சண்முகவேலு அவர்கள்.
அடுத்ததாக கந்தவிலாஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கின்றார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VS Kalimuthu அவர்கள். அதனைத் தொடர்ந்து கோபால் அவர்களுக்கு இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கின்றார் சாரதா சண்முகவேலு அவர்கள். அவர்களை தொடர்ந்து சாம்ராட் முரளி அவர்களுக்கு இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கின்றார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VS Kalimuthu அவர்கள். அவர்களை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக நகர துணை செயலாளர் தவசெல்வன் அவர்களுக்கு இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர பொருளாளர் ஜோதி சாமுவேல் அவர்களுக்கு இந்த கதராடையை பொன்னாடையாக அணிபவர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள். இப்படியாக சாரதாஸ் சண்முகவேலு அவர்களுக்கு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VS Kalimuthu அவர்களுக்கு இந்த கதராடையை பொன்னாடையாக கோபாலகிருஷ்ணன் அவர்கள் அணிவிக்கின்றார். விழாவை துவக்கி வைப்பவர் சாரதாஸ் சண்முகவேலு அவர்கள். அனைவரின் சார்பாக விழாவை துவக்கி வைக்குமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
அனைவருக்கும் ஆடி 18 பெருவாழ்த்துக்களை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இனிமையான நாள். இந்த ஆடிப்பெருக்கை நாம் ஏன் கொண்டாடுகின்றோம் என்றால், வறட்சிக்கும் பிறகு ஆடி பெருக்கு என்று கொண்டாடுகிறோம். 63 ஆண்டுகளாக அமராவதி நாம் டேம் கட்டிருந்து எப்பயுமே ஆனி ஆடியில் டேம் நிறைந்ததில்லை. ஆனால் இந்த ஆண்டு நம்முடைய பூஜையினாலும் சிறப்பான ஆசையினால் தான் இன்று அமராவதி டேம் கடந்த 2 மாதம் நிறைந்து வருகிறது. அமராவதி டேம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் காவேரி, பரம்பிக்குளம், ஆழியாறு அத்தனை டேம் நிறைந்திருக்குது. அதுக்கு நம்முடைய சந்தோஷத்தை தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த விழா. இந்த ஆறு செழித்தா தான் நாடு செழிக்கும், விவசாயம் செழிக்கும், நம்மளும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எத்தனையோ உழைப்புக்கிடையிலேயே ஒரு சந்தோஷமாக இருக்க வேண்டும் தான் இந்த கலை நிகழ்ச்சியை தேவன் டிவி லட்சுமணன் அவர்களும் கலைக்குழுவும் சேர்ந்து இணைந்து நடத்துகிறார்கள். ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன் ஆறு ரொம்ப மோசமாக இருக்குன்னு ஆன்மீக அமைப்புகள் நம்ம சபரிமலை சேவா சங்கம், ஆர்ட் ஆஃப் லிவிங் எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஆற்றை சுத்தப்படுத்தி கொண்டாடிக்கிட்டு இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்தோம். அதற்கு முன் நம் லட்சுமணன் ஒப்படைத்தவர்கள் மிக சிறப்பாக எத்தனையோ மன உளைச்சலுக்கு மக்கள் இருக்கும்போது கொஞ்ச நேரம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் தான் இந்த கலை நிகழ்ச்சி. இன்றைக்கு பணம் காசு இருந்தாலும் மன மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறது. அதுக்கு ஒரு சிறு எடுத்துக்காட்டாக இந்த கலை நிகழ்ச்சியில் கலக்கும் போது மன இறுக்கத்தை தளர்த்துக் கொள்ளலாம், இறைவனை வழிபடலாம், ஆடி 18ஐயும் கொண்டாடலாம். அந்த நோக்கத்தில் தான் இந்த குழு நாங்கள் அமைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் சிறப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்து ஒத்துழைப்பு கொடுத்து மகிழ்ச்சியுடன் நிகழ்ச்சி நடைபெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக சிறப்புரையாற்ற வருகை தருகிறார் தாராபுரம் நகரமன்ற தலைவர் பொறியாளர் கு பாப்புகண்ணன் அவர்கள்.
இங்கே மேடையில் அமைந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் மற்றும் இங்கே சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற தாரை கலைச்சங்கமம் இன்னிசை பல்சுவை நிகழ்ச்சி, சிறப்பான ஒரு குரலுக்கு சொந்தக்காரிய சௌமியா அவர்களுடைய இசை நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த சிறப்பான நாளிலே, ஆடிப்பெருக்கு நாளிலே மரியாதைக்குரிய அண்ணன் சாரதா சண்முகவேல் அவர்கள் ஆடிப்பெருக்கு என்றால் என்ன, ஏன் இதை நாம் கொண்டாட வேண்டும் என்று சிறப்பாக விளக்கியிருக்கிறார். அதே போல இந்த சிவனருளால் இந்த ஆடிப்பெருக்கு நாளிலே நம்மளது தமிழ்நாடு மட்டுமல்ல, அனைத்து மாநிலங்களும் இங்கே வாழ்கின்ற தாராபுரத்தில் வாழ்கின்ற மக்களும் அனைத்து வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ எல்லா சீரும் சிறப்பும் பெற வேண்டும் என்று கூறி வாழ்த்து கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கந்தவிலாஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் பேச வருகிறார்.
நீரின்றி அமையாது உலகு. அது போன்று தான் அடிப்படை மனித வாழ்விற்கு நீர். அந்த வகையில் காவிரி ஆறு, அமராவதி ஆறு உள்ள பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் அந்த ஆற்றுப்படுகைக்கு சென்று தங்களுடைய வாழ்வாதாரமான அந்த நீருக்கு பொங்கல் வைத்து கொண்டாடி மகிழ்வதுதான் இந்த ஆடிப்பண்டிகையினுடைய முதன்மையான நோக்கம். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். அதுபோன்று இந்த விழாவிற்கு 8 ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற லட்சுமணன் அவர்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் மேடையிலும் அரங்கிலும் இருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய இந்த ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவில் மிக சிறப்பானது பொங்கல் வைத்து புதுமண தம்பதிகள் சரடு மாற்றும் என்ற ஒரு நிகழ்வை செய்து கொண்டிருப்பார்கள். அந்த வகையில் புதுமண தம்பதியர்களுக்கும் மற்றும் சான்றோர் பெருமக்கள், ஆன்றோர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஜீவன் டிவி மற்றும் அன்னை டிவி நடத்தும் ஜீ தமிழ் சரிகமப ராசாத்தி என்று அழைக்கப்படும் மு. சௌமியா பங்கு பெறும் தாரை கலை சங்கமம் இன்னிசை பல்சுவை நிகழ்ச்சி இனிதே ஆரம்பமாகிறது. முதல் பாடலாக பக்தி பாடல் பாட வருகிறார் மூத்த கலைஞர், எங்களது கலைக்குழுவின் சார்ந்த மூத்த கலைஞர் அவர்கள்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கர்மம் அதலா, கணபதி என்றிட கவலை தீருமே.